இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் பிரியமானவர்களே, அவர் ஒரு பயங்கரமான குடிகாரர், அளவுக்கு அதிகமாக குடிக்கக்கூடியவர். ஆனால் அவரால் பிரச்சனை எதுவும் இல்லை. குடும்பத்திலே ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான சமாதானம், அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை. மனைவி பார்க்கிறான், தனது கணவர் இப்படியே குடித்து கொண்டே இருந்தால் குடும்பம் வீணாகிவிடும் என்று கணவரிடத்தில் சொல்லுகிறான். ஒரு வாரம் நீங்கள் போய் தியானம் அட்டன் பண்ணிட்டு வாங்க, தியானம் பண்ணிட்டு வாங்க அப்படி என்று அனுப்பிவிடுகிறார். ஒரு வாரம் தியானம் முடிந்த பிறகு ரொம்ப சந்தோஷமாக வர்றாரு. இனிமேல் குடிக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. வீட்டுக்கு வந்த பிறகு இதெல்லாம் இந்த பாட்டிலெல்லாம் பார்த்தா நமக்கு ஒரு விதமான சோதனை வரும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிலில் இருக்கிற அந்த மது பானத்தை, அந்த சரக்கை வாஷ் பேஷன்லாம் ஊற்றிக்கிட்டு இருக்கிறார். இதை கூர்ந்து கவனித்து கொண்டிருந்த அவரது மனைவி ஓடி வருகிறார். ஓடி வந்து, என்னங்க செய்கிறீங்க? ரொம்ப இது விலையுறந்த இது மதுபானமாச்சு, இது ஏன் கீழே ஊற்றுறீங்க? உங்கள் அப்பா சும்மா தானே இருக்காரு, அவர்கிட்ட கொடுக்கலாமே. அன்பார்ந்தவர்களே, பல நேரங்களில் நமது வாழ்க்கையும் செயலும் ஒத்து வராமலே இருந்து போய்விடும். இன்றைக்கு படிக்கப்பட்ட இந்த நற்செய்தி வாசகத்தில் தெளிவான அழகான ஒரு விஷயத்தை ஆண்டவர் பதிவு செய்கிறார். என்ன பதிவு செய்கிறார்? யாரு என் சீடன் அப்படிங்கிற ஒரு அழகான விஷயத்தை ஆண்டவர் இங்கு கொடுக்கிறார். இந்த பைபிளில் நிறைய இடத்துல ஆண்டவருடைய சீடர் யார் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. அதே போன்று நிறைய வசனங்கள் எல்லாம் இருக்கின்றன. இன்றைய நாளில் ஒரு 4 வசனங்களை மட்டும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இயேசுவினுடைய சீடர் யார் அப்படின்று 4 வசனங்களை இன்றைய நாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக யோவான் நற்செய்தி அதிகாரம் 8 இறை வசனம் 31 படிக்கின்றோம். என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள். இவ்வளவு அழகான வசனம் இது. என் வார்த்தைகளை தொடர்ந்து நீங்கள் கடைபிடித்து வந்தால். கடைபிடிக்கிறோமா?
பகைவனை நேசி அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பகைவனை அன்பு செய்கிறோமா? இன்னொரு இடத்துல அழகாக சொல்வார், யாரோடு நீங்கள் மனத்தாங்கல் ஏற்பட்டு விட்டால் நீங்கள் கோயிலுக்கு வருகின்ற பொழுது உங்களது காணிக்கைகளை அப்படியே விட்டுவிட்டு அவரோடு போய் சமாதானம் செய்துவிட்டு பின்பு என் காணிக்கைகளை செலுத்து. எத்தனை பேர் செய்கிறோம் சொல்லுங்க? பல நேரங்களில் நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை கடைபிடிக்கிற சீடர்களாக இருக்கவில்லை, பக்தர்களாகவே இருக்கிறோம். அவருக்கு பெரிய மாலை கட்டி போட்டால் போதும்பா, ஒரு மெழுகுதிரி வச்சா போதும்பா, சும்மா அப்படியே இப்போ பூசையில் வந்து அட்டன் பண்ணிட்டு போயிட்டால் போதும். அதாவது பார்வையாளர்களாக இருந்து விட்டால் போதும், பங்கேற்பாளர்களாக இல்லை, பார்வையாளர்களாக இருந்து விட்டால் போதும் என்ற ஒரு மனநிலையில் தான் வாழ்கிறோம். அதைத்தான் ஆண்டவர் இங்கு குறிப்பிடுகிறார். என் கட்டளைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் என் சீடர்களாய் நீங்கள் இருக்க முடியும். அதை தான் ஆண்டவர் இங்கு விரும்புகிறார். இரண்டாவது வசனம் யோவான் நற்செய்தி அதிகாரம் 13 இறைவசனம் 35 படிக்கிறோம். நீங்கள் ஒருவருக்கொருவர் செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர். அன்பு செய்கிறதே ஆண்டவருடைய சீடருக்கு தகுதி அடையாளம். நல்லா இருக்குங்களா? கேட்பதற்கு அழகாக இருக்கிறதுங்களா? கேட்கதாங்க நல்லா இருக்கு அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். ஒரு இயேசுவினுடைய சீடன் ஜெபமாலை போட்டுக்கிட்டா இயேசுவினுடைய சீடனா? அல்லது ஒரு பெரிய சிலுவை போட்டுக்கிட்டா இயேசுவினுடைய சீடனா? அல்லது பைபிளை தூக்கிக்கிட்டு நானும் கோயிலுக்கு போகிறேன் இயேசுவினுடைய சீடனா? அது இல்லைங்க. ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். என்ன தெளிவுபடுத்துகிறார்? ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் அன்பு செலுத்தினீர்கள் என்றால் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள் நீங்கள் என் சீடர்கள் என்று. அதைத்தான் ஆண்டவர் இங்கு விரும்புகிறார். மூன்றாவது வசனம் லூக்கா நற்செய்தி அதிகாரம் 18 இறைவசனம் 22 படிக்கிறோம். அது யார் அப்படின்னா அந்த நிகழ்வு உங்களுக்கு தெரியும். இயேசுவை பின்பற்ற விரும்பிய செல்வரான தலைவர். ஒரு பணக்காரன் ஒருத்தன் வந்து இயேசுவை பின்பற்றணும் அப்படின்னு விரும்பி வருகிறான். அப்போ இயேசுவிட சில கேள்விகளாம் கேட்கிறார். இயேசு அதற்கு பதில் சொல்லுகிறார். அப்பொழுது இயேசு பதில் சொல்லிய பிறகு அவனை கூர்ந்து பார்க்கிறார். பார்த்துவிட்டு கடைசியில் அவனிடத்தில் சொல்கிறார், உமக்குள்ள யாவற்றையும் விற்று ஏழையருக்கு கொடும், அப்போது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும். எத்தனை பேர் செய்கிறோம் சொல்லுங்க? எத்தனை பேர் செய்கிறோம் சொல்லுங்க? உலக பற்றின்மை விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். இன்றைக்கு விழா கொண்டாடுகின்ற டோமினிக் பெரிய செல்வ செழிப்பில், முன்னுரையில் சொன்னது போன்ற பெரிய செல்வ செழிப்பில் வாழ்ந்தவருங்க. ஆனால் கடைசியில் ஆண்டவர் தான் செல்வம் என்று ஏற்றுக்கொண்டு பெரிய பஞ்சம் அந்த சமயத்தில் எல்லா சொத்துக்களையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்தாருங்க.
ஏன் அப்படின்னா இயேசு மட்டும்தான் ஒப்பற்ற செல்வம் என்று அவர் நினைத்தார். செல்வம்லாம் அது ரெண்டாவது. நம்மளாம் என்ன தெரியுங்களா, முதன்மையான இடத்துல எதை வைக்கணுமோ அதை வைக்க மறந்து போய் விடுகிறோம். ரெண்டாவது இடத்துல இருக்கிற தூக்கி முதன்மையான இடத்துலையும், முதன்மையான இருக்கிற இடத்துல ரெண்டாவது இடத்துலையும் வைக்கிறோம். அதுதான் பல நேரங்களை சொல்கிறோம். இந்த உலக பற்றின்மை விடுவதற்கு கஷ்டமாக நம்ம இருக்குங்க. நமக்கெல்லாம் யோசிக்கிறோங்க. ஒரு விஷயம் தெரியுங்களா, உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு விஷயம்தான். இந்த உலகத்தில் நம்ம எதையும் எடுத்துகிட்டு போகிறதில்லை, உங்களுக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் நம்ம இப்படி செய்கிறோம். என்ன அர்த்தம்? ஆண்டவர் அதை தான் நீங்கள் தெளிவுபடுத்துகிறார். உலக பற்றின்மை, இந்த உலக பற்றின்மையை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடித்து வந்தால் நிச்சயமாக என் சீடராய் இருக்க முடியும் என்று இந்த மூன்றாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது. அதே போல் நான்காவது வசனம் மத்தேயு நற்செய்தி 16:24, அதுதான் இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த நற்செய்தி வாசகம். என்னவென்றால், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். தன்னலம் துறக்கணும். தினமும் நமக்கு கொடுக்கின்ற சிலுவைகளை இன்முகத்தோடு சுமந்து செல்ல வேண்டும். இதுதாங்க இயேசுவினுடைய சீடன். இதுதான் இயேசுவின் சீடனாய் இருப்பதற்கு தகுதிகள். ஒரே ஒரு நிகழ்வு எங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 9வது 10ஆம் வகுப்பு ஒரு ஹாஸ்டலில் தங்கி படித்தோம். மீண்டும் ரொம்ப வருஷம் கழித்து ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்பாக நாங்கள் ஒரு 8 பேர் சந்தித்தோம். நான் ஒரு பங்கு தந்தையாக ஒரு இடத்துல இருந்த பொழுது என்னோட இடத்திற்கு எல்லாரும் வந்திருந்தார்கள். இந்து, கிறிஸ்டின் அப்படிலாம் எல்லாம் ஒன்றா அங்கே சந்தித்தோம். அப்பொழுது ஒரு சகோதரர், எனது நண்பர், அவர் இடத்துல எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டேன். நல்லா இருக்கேன் ஃபாதர் அப்படின்னு சொன்னாப்புல. அப்படி சொன்ன பிறகு அவரிடத்துல கேட்டேன், என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று. ஏன் அப்படின்னா 9வது 10வது படிக்கின்ற அந்த சமயத்தில் நாங்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். இவருக்கு கொடுக்கப்பட்ட சாப்பாடை சாப்பிட மாட்டார், எடுத்துகிட்டு போய் அங்கே ஏழைகள் அல்லது ஏதாவது ஒரு நாய் இது மாதிரி இருந்தால் அதுகளுக்கு கொடுப்பார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருடைய செயல்கள், சிந்தனைகள் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்ன தெரியுங்களா, இந்த ரோட்டோரத்தில் யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்கள ஒரு இல்லத்தில் போய் சேர்க்கிறது, அவங்கள அவங்க எங்கே போய் தொலைந்து போனார்களோ, எங்கே வீட்டை விட்டு வந்தார்களோ அவர்களிடத்துல பத்திரமாய் சேர்ப்பது. இதை தான் ஃபாதர் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு குடும்பம்லாம் இருக்குல்லப்பா அப்படின்னு கேட்டேன். குடும்பம்லாம் இருக்குது ஃபாதர், சம்பாதிக்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன். ஆனால் 100க்கு 90% சம்பளத்தை இந்த பணிக்காக நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். இதுதாங்க தன்னலம் துறக்கிறது. இதுதான் தன்னலம் துறக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த 4 வசனங்கள் இதை நினைவில் கொள்ளுங்கள். இயேசுவின் சீடனாக இருப்பது கட்டளை கடைபிடிக்கணும்.
உலக பற்றுதலை விடணும். இயேசுதான் ஒப்பற்ற செல்வம் என்று நம்ம அழகாக நம்ம கை கொள்ளணும். தன்னலத்தை துறக்கணும். பல நேரங்களில் அந்த கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் வருகின்ற பொழுது என்ன தெரியுங்களா செஞ்சிடறோம்? சோர்ந்து போயிடுறோம். என்னடா இப்படி இருக்கிறது என் வாழ்க்கையில், இப்படி இருக்குது அப்படி. இந்த கஷ்டங்கள் சோகங்கள் இதெல்லாம் ஒரு சுகமான சுமையாக நாம் சுமந்து கொண்டு ஆண்டவரிடத்தில் போகணும். அதுதான் இயேசுவின் சீடனாக இருப்பதற்கான தகுதிகள். இயேசுவின் சீடனாக இருக்க முடியும் என்ற ஒரு சிந்தனையோடு தொடர்ந்து இந்த திருப்பலியில் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.